வணக்கம். ராசி கட்டங்களில் இருக்கக்கூடிய 12 பாவகங்களில் இப்போ நம்ம ரெண்டாவது பாவகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது லக்னத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஸ்தானம், அதுதான் ரெண்டாம் வீடு, ரெண்டாம் ஸ்தானம், ரெண்டாம் பாவகம் அப்படின்லாம் குறிப்பிடுறோம். இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு ஸ்தானம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஸ்தானம் மட்டும் ஓரளவுக்கு வலுத்து தீதுபடாமல் இருந்துருச்சு அப்படின்னா ஒருத்தருடைய லைஃப்க்கு மினிமம் கேரண்டி கொடுத்துடலாம். ஏன்னா வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களில் ரெண்டாவது ஸ்தானம் முதன்மையானது. அந்த மாதிரி ரெண்டாவது ஸ்தானத்தினுடைய காரகங்களை நம்ம ஒன்று ஒன்றா இப்போ பார்க்கலாம். இதை வந்து மெயினாக தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து தனம்னு எடுத்துக்கிட்டோம்னா, பொருள் இல்லாரை இல்லாலும் விரும்பாள், ஈன்றெடுத்த தாயும் விரும்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாக்கியம் உண்மையோ இல்லையோ, எந்த ஒரு மனுஷனுக்குமே ஒரு பேசிக் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு பொருளாதாரன்றது கண்டிப்பாக வேணும். அதற்காக தான் எல்லாருமே ஓடிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ அந்த பேசிக் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கான அந்த ஒரு மணி நமக்கு கிடைக்குமா, பண வரவுன்றது இருக்குமா அப்படின்றது சொல்லக்கூடிய ஸ்தானம் இந்த ரெண்டாவது ஸ்தானம். அது வந்து நல்ல வழியில் சம்பாதிக்கக்கூடிய பணமா, அல்லது குறுக்கு வழிகளில் வரக்கூடிய பணமா, அல்லது உழைக்காமல் வரக்கூடிய பணமா, இந்த மாதிரி எப்பேற்பட்ட பணம் வந்து நம்மளை வந்தடையுது, நமக்கு ஃபஸ்ட்டு பணம் வருமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் தனஸ்தானம் தான். அது வந்து டெய்லி வருமானமா, மாத வருமானமா, இல்லை வந்து வட்டி வரவு செலவுகளா, இந்த மாதிரியான போதுமான அளவுக்கு காசு நமக்கு கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த ரெண்டாம் வீடு. அதே போல் நம்ம கையில் இருக்கக்கூடிய லிக்விட் கேஷு, இப்போ ஒரு மளிகை கடை நடத்துகிறவர் வந்து டெய்லியும் வந்து பணத்தோடு டீல் பண்ணுவார் இல்லையா? கையில் காசு வாங்கி கல்லாப்பெட்டியில் போடக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதே வந்து ஒரு ஐடி ப்ரொஃபஷனில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் வரும். அந்த மாதிரி கையில் வந்து ஹார்ட் கேஷாக அதிகமாக புழக்கம் இருக்குமா இருக்காதா அப்படின்றத விஷயங்களை சொல்கிறது இந்த ரெண்டாவது ஸ்தானம். அடுத்து குடும்பம். குடும்பன்றது ரொம்ப முக்கியம், யாருக்காக இருந்தாலும் மிக மிக முக்கியம். அந்த வாடகை வீடாகவே இருந்தால் கூட நம்ம வீட்டுக்கு வரும்போது சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறதுக்கு ஏதாவது ஒரு ஜீவன் இருக்கணும் இல்லையா? நமக்குன்னு ஒரு குடும்பன்றது வேணும். அந்த குடும்பத்தை பற்றி எந்த மாதிரியான குடும்பம் அமையும்னு சொல்கிறத வந்து இந்த ரெண்டாவது ஸ்தானம் தான். நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா அப்பா நம்மளை சொல்லக்கூடிய ஒரு இடம், கல்யாணத்துக்கு அப்புறமா மனைவி குழந்தைகள் இதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த ரெண்டாவது இடம் தான். ஒருத்தருடைய குடும்பம் வந்து நல்லா அமைதியான குடும்பமாக இருக்குமா, ரொம்ப சப்போர்ட்டிங்கான ஃபேமிலியாக இருப்பாங்களா, எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்காத ஃபேமிலியாக இருப்பாங்களா, ஒரு சேஃப் என்விரான்மெண்ட்டாக இருக்குமா வீடு, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது இந்த இரண்டாவது வீடு தான். இந்த இரண்டாவது வீடு கெட்டிருக்கும் பொழுது வந்து எப்போ பார்த்தாலும் குடும்பத்தில் ஒரு அமைதியற்ற சூழ்நிலை இருக்கும். அது காரணம் என்னவா வேணாலும் இருக்கலாம். வறுமை அல்லது ஆரோக்கிய குறைபாடு, வீட்டில் யாருக்காவது ஆரோக்கிய குறைபாடு, இல்லைன்னா ஏதாவது ஒரு அப்பா வந்து ப்ராப்ளம் பண்ணுறாரு, இல்லை அம்மா ப்ராப்ளம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி என்ன ரீசனாக வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை நம்ம எதிர்பார்க்க முடியாது குடும்பத்தில். அடுத்து சொல்லக்கூடிய காரகம் வந்து வாக்கு. வாக்குனா என்ன? பேச்சு. ஸோ இந்த வாக்கு ஸ்தானம் நல்லா இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது சீக்கிரமாக பேசிடும், மற்ற குழந்தைங்களை விட தெளிவான பேச்சும் உச்சரிப்பும் வந்து அந்த குழந்தைக்கு வரும். இதே இந்த ரெண்டாவது இடத்துல ஏதாவது பாவிகளினுடைய தொடர்பு இருக்குது அப்படின்னா, ராகு கேது இந்த மாதிரி சனி இவர்களை போன்றவர்களினுடைய தொடர்பு இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை வந்து லேட்டாக பேசும், நல்லா புஷ்டியாக இருக்கும், சாப்பிடும், நல்ல வேகமாக செயல்படும், ஆடி ஓடி எல்லாமே பண்ணும். ஆனால் பேசுகிறது வந்து ரொம்ப லேட்டாக பேசுவாங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக திக்கி பேசக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா ஒருத்தர் வந்து வயது வளர்ந்ததுக்கு அப்புறமா கூட அவரோட பேச்சில் வந்து தெளிவு இருக்காது, கொஞ்சம் வந்து புரியாத மாதிரி பேசுவாங்க, சரியாக கன்வே பண்ண முடியாது, அல்லது மற்றவங்களுக்கு புரியாது அவங்க பேசுகிறது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நீச கிரகங்கள், வக்ர கிரகங்கள் இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கணுன்றதும் அவசியம். அப்படி இருந்ததுன்னா பேச்சில் வந்து ஒரு தெளிவு இருக்காது. அதே மாதிரி வாக்குன்னு சொல்லும்போது நல்ல விஷயங்களை பேசுகிறாங்களா, இல்லை வாயை திறந்தாலே ரொம்ப வந்து தீமையான விஷயங்களை பேசுகிறாங்களா, அடுத்தவங்களை சகிச்சுக்க முடியாத அளவுக்கு பேசுகிறாங்களா, ரொம்ப தடித்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்களா, ரொம்ப கோபமாக பேசுகிறாங்களா, இந்த மாதிரியான பேச்சை பற்றின விஷயங்களை சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம் தான். அதே மாதிரி இந்த ஸ்தானம் நல்லா இருக்கும் பொழுது பேசியே சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறனையும் கொடுக்கும். சொலல் வல்லன் சோர்வலன் அவனே இகழ்வல்லல் யாருக்கும் அரிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேச்சில் வந்து அவனை தோற்கடிக்கவே முடியாது யாராலையும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேயிங் இருக்குது. ஸோ ஒருத்தர் வந்து நல்ல ஒரு பேச்சாளனாக வரணும், பட்டிமன்ற பேச்சாளனாவோ இல்லை சொற்பொழிவாளனாவோ அல்லது இந்த மாதிரி புராண கதைகளை வந்து எடுத்து சொல்லக்கூடிய ஒரு குருமாராகவோ இல்லை வக்கீலாவோ இல்லை ஏதாவது ஒரு டீச்சராகவோ இந்த மாதிரி பேச்சு ரிலேட்டடான ஜாப்ஸில் இருக்கணும் அப்படின்னா, அதில் சிறந்து விளங்கணும், பேச்சாலேயே புகழடையணும் அப்படின்னா வந்து இந்த இரண்டாம் இடம் வலுத்திருக்க வேண்டியது மிக அவசியம், சுபத்துவமாக வலுத்திருக்க வேண்டியது மிக அவசியம். அடுத்து ஆரம்ப கல்வியை குறிக்கக்கூடியது வந்து இந்த ரெண்டாவது ஸ்தானம் தான். மற்றவங்க வந்து 5th வரைக்கும் இருக்கக்கூடிய எஜுகேஷனை சொல்கிறதுன்றாங்க இந்த செகண்ட் ஹவுஸை. பட் நான் 9th வரைக்கும்னே சொல்லுவேன். ஏன்னா இப்போதைக்கு 9th வரைக்குமே எல்லாம் ஆல் பாஸ் பண்ணி கூட்டு வந்துடுறாங்க, பெரும்பாலும் ஃபெயிலே ஆகிறது இல்லை. அதே மாதிரி படிக்காதவங்களும் வந்து இன்னைய காலகட்டத்தில் ரொம்ப கம்மியாயிட்டாங்க. அதனால் 9th வரைக்குமே சொல்லக்கூடிய கல்வி இருக்கக்கூடிய எஜுகேஷனை பற்றி சொல்லக்கூடியது இந்த ரெண்டாவது ஸ்தானம். அந்த 9th வரைக்கும் அவன் நல்லா படிப்பான், அவனுக்கு படிப்பு வருமா வராதா, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது அந்த ரெண்டாவது ஸ்தானம். அடுத்து ஒரு ஜாதகரனுடைய கேரக்டரை வந்து பெருமளவு இந்த ரெண்டாவது ஸ்தானம் சொல்லும். ஒருத்தன் வந்து நம்பகமான ஆளாக இருப்பானா, ஒருத்தன் வந்து ஒழுக்கமான ஆளாக இருப்பானா, இல்லை ஏதாவது இந்த ஆகாத பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள் இருக்குமா, அப்படி இருந்தால் கூட அதிலிருந்து அவனால் ரெக்கவர் ஆக முடியுமா, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறதும் இந்த ரெண்டாவது ஸ்தானம். அதே போல் ஒருத்தருடைய சாமர்த்தியம், சாதுரியம், ரிலையபிளான பர்சனாக இருப்பாரா, தன்னோட சொந்த முயற்சியால் முன்னேறி பொருளாதார வெற்றி அடைவாரா, அதே மாதிரி பலருக்கு தான தர்மம் செய்வாரா. தான தர்மம்னு இல்லைனா கூட தனக்கு இப்போ ஒரு 4 பேரை வச்சு வேலைக்கு வச்சுருக்காங்க, ஹெல்பர்ஸ் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு ஒரு ஸ்டேட்டஸில் இருக்காங்களா, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லக்கூடியது இந்த ரெண்டாவது இடம்தான். அதே போல் முகத்தை பற்றி சொல்லக்கூடியது வந்து இந்த இரண்டாவது ஸ்தானம். உடல் உறுப்புகளில் முகம்னு சொல்லும்போதே வந்து கண்கள், மூக்கு, வாய், நாக்கு இது எல்லாமே அடங்கும். அதனால தான் பேச்சு கூட இந்த ஸ்தானத்துக்கே வருது. ஒருத்தருக்கு அழகிய கண்கள் இருக்கா, வசீகரமான முகம் இருக்கா, அழகான முகம், தோற்றப்பொழிவோடு இருக்காங்களா, இதெல்லாத்தையும் குறிக்கக்கூடியது சொல்லக்கூடியது இந்த இரண்டாவது ஸ்தானம். அதுலேயும் சுக்கிரன், சந்திரன் போன்ற பெண் கிரகங்கள் அந்த ரெண்டாவது இடத்துல உட்காரும் பொழுது ரொம்ப அழகான பர்சனாக அவங்க இருப்பாங்க. அடுத்து இந்த பாவகத்தினுடைய காரக கிரகம் வந்து குரு. குரு அந்த இடத்துல உட்காரக்கூடாது. ஏன்னா காரகோ பாவநாஸ்தின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது எந்த கிரகம் வந்து அந்த இடத்தினுடைய காரகரோ அந்த கிரகம் அந்த இடத்துல உட்காரக்கூடாது. அதன்படி இரண்டிற்கு காரக கிரகமாகிய குரு இரண்டில் உட்காராமல் வேற எங்கேயாவது இருந்து தன்னுடைய 5, 7, 9 பார்வைகளால் இரண்டாம் இடத்தை பார்த்தாரு அப்படின்னா வந்து அந்த ஜாதகமே ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஜாதகம் தான். எப்படியும் அந்த ஜாதகர் பொழைச்சிப்பார், வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து அவர் அடைஞ்சிருவாருன்னு சர்டிஃபை பண்ணி கொடுக்கலாம். இதில் என்னென்னா குரு வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும், நல்ல விதத்தில் வலுத்திருக்க வேண்டியது மிக அவசியம். அடுத்து இரண்டாம் இடத்தை பற்றி சொல்லும்போது இரண்டாம் இடத்தினுடைய அதிபதியும் நல்லா இருக்காங்களான்றதை செக் பண்ணிக்க வேண்டியது மிக அவசியம். இப்போது ஒரு உதாரணத்துக்கு மேஷ லக்னமாக இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ரெண்டாம் வீடு ரிஷப வீடாக வரும் இல்லையா, ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருக்காரா அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ ரெண்டாம் இடத்தினுடைய காரகங்கள் எல்லாமே நமக்கு நல்ல விதமாக கிடைக்கணும் அப்படின்னா குரு நல்லா இருக்காரான்னு பார்க்கணும், ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்காரான்னு பார்க்கணும், அடுத்து அந்த இடம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். நல்லா இருக்கான்னு பார்க்கணுன்னா என்ன அர்த்தம்னா அவங்க தீதுபடாமல் நல்ல விதமாக வலுப்பெற்று அமர்ந்திருக்க வேண்டும், அதுதான் அதுக்கு அர்த்தம். அதே போல் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அதுக்கு நேர் எதிர் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்தையும் ஆய்வு பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ரெண்டாம் இடத்துல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால எட்டாம் இடத்தையும் நம்ம வந்து கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துக்கணும். அதே போல் புதனுடைய வீடுகள் இரண்டாம் வீடாக அமைந்து அதிலும் மிதுனம் வந்து இரண்டாம் வீடாக அமையும் பொழுது அது வந்து ரொம்ப நல்ல பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். ஏன்னா இந்த ரெண்டாவது ஸ்தானம் வந்து பேச்சு சம்மந்தப்பட்ட ஸ்தானம், கல்வி சம்மந்தப்பட்ட ஸ்தானமும் கூட. அப்படின்றதுனால இரண்டாம் வீடு புதனுடைய வீடாக வருபவர்கள் உண்மையாகவே நல்ல அமைப்பை பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் தசாபுத்திகளையும் வந்து கணக்கில் வச்சு இந்த இரண்டாம் இடத்தை ஆய்வு செஞ்சு ஒருத்தருடைய வாழ்வின் முன்னேற்றத்தை உறுதி செய்ய முடியும். Hope this video was useful. இரண்டாம் இடத்தை பற்றின நல்ல ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தையே எடுத்து நீங்கள் இரண்டாம் இடத்தை இதன் மூலமாக ஆய்வு செய்து பார்க்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. I try to answer it as soon as possible. And இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா give it a thumbs up. யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். And please subscribe to my channel Astrology the Science of Light. Thank you so much for வாட்சிங். நன்றி, வணக்கம்.